அன்புக்குரிய தந்தையர்களே, அருமையான மக்களே, திருவாளர் ஜெபஸ்தீன் ஆசிரியருடைய அன்பு குடும்பத்தாரே, அன்பு துணைவியாரே, இந்த நேரத்தில் அவர்களை நெஞ்சம் நிறைந்த மகிழ்வோடு நினைத்து பார்ப்பது நமது கடமை என்றால் அது உண்மை. முக்கணிகள் என்று சொல்வார்கள். அதே போன்று இயல், இசை, நாடகம் என்று மூன்று இலக்கியங்களை சொல்வார்கள். மூன்றிலுமே நமது திருவாளர் ஜெபஸ்டின் ஆசிரியர் அவர்கள் சிறந்திருந்தார் என்பது நான் கண்டிருக்கின்ற, கண்டு அறிந்திருக்கின்ற ஒன்று. இசையாக இருக்கலாம், நாடகமாக இருக்கலாம், பாடலாக இருக்கலாம், அனைத்திலும் அவர் சிறந்து விளங்கிய, அனைத்தையும் ஒருங்கிணைத்து கொண்டு கொடுக்கக்கூடிய நல்லதொரு ஆசிரியர் என்றால் அது மிகையாகாது, அது உண்மையும் கூட. அது மட்டுமல்லாமல் சப்தசரங்கள் ஏழு என்று சொல்வார்கள், இசைக்கு அடித்தளமாக இருக்கக்கூடியது. அவை அனைத்தையும் ஒருங்கிணைத்து ஒருங்கமைத்து கொடுக்கின்ற பொழுதுதான் இசை சிறந்த ஒன்றாக உருவெடுக்கும் என்பதில் எந்த மறுப்பும் இல்லை. அதே போன்று தன் குடும்பத்தாரையே அந்த ஒரு இணைப்புக்கு கொண்டு வந்து சேர்த்தவர்கள் நமது ஆசிரியர், அது உண்மை. தன் மனைவி, தன் மகள், தன் பேரப்பிள்ளைகள் என்று சொல்லி அனைவரையுமே இந்த இசைத்துறையில், அதுவும் ஆலய வழிபாட்டின் இசையிலே இணைத்து கொடுத்து இன்பம் கண்டவர்கள் இந்த ஆசிரியர். எனவே இன்று அவரை பற்றி தந்தை அனைவருமே பெருமையாக சொன்னார்கள். எனவே அந்த பெருமையெல்லாம் நினைத்து கொண்டிருக்க, ஒவ்வொரு நாளும் நினைத்து கொண்டிருக்க, அதிலும் சிறப்பாக வழிபாட்டில் அவரை நினைத்து கொண்டிருக்க, அவர் பாடிய பாடல்கள், அவர் இசை மீட்டிய அந்த நிலைப்பாடுகள் அனைத்தையுமே பாடல் வரிகளாக, பாடல்களாக தொகுத்து நமது பங்கு தந்தை அவர்கள் தந்திருப்பது இந்த நாளுக்கு இன்னும் மணி மகுடமாக இருப்பது என்றால் அது உண்மை. அவருடைய பெருமை எல்லாம் இணைத்து சொல்லப்பட்ட நிலையில் அவரது ஆன்ம சாந்திக்காக அவரை நினைத்து பார்க்கக்கூடிய, வழிபாட்டில் நினைத்து பார்க்கக்கூடிய, வழிபாட்டில் அவர் வழி வழி வழியாக வந்து தந்த அந்த ஒரு இசை பாடல் வரிகளை தொகுத்து நமக்கு தந்தையர்கள் கொடுத்திருப்பது நமது பங்குக்கு பெருமை, ஆசிரியர்களுக்கு பெருமை. இலவையின் இசை, இலவையே இசையே என்று சொல்லி இந்த பாடல் புத்தகம் அவரது நினைவாக நமக்கு வெளியிடப்படுவதில் பெருமையடைகிறேன். எவ்வாறு இலவ பஞ்சு முதிர்ச்சி அடைந்த பிற்பாடு வெடித்து தன்னுடைய விதைகள் எல்லாம் காற்றில் பறக்க விட்டு செல்லும் இடமெல்லாம் சிதறி சிதறடிக்க வைத்து கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிந்தாலொழிய என்று சொல்லப்பட்ட அந்த வாக்கியத்திற்கேற்ப இந்த இலவ பஞ்சு தன் விதைகளை கண்ட இடங்களெல்லாம் செல்ல வைத்து அது விதைக்க வைத்து வளர்ச்சி அடைய வைப்பதை போல இதோ இவரது நினைவும் மக்கள் மனதில் நீங்காமல் நினைத்திருக்க வேண்டும், முளைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த புத்தகம் நமக்கு இன்று வெளியிடப்படுகின்றது. அருமையானவர்களே, சினிமா துறையை பற்றி சொல்லுகின்ற பொழுது ஒரு பாடல் வரிகள் வரும். இந்திரன் வந்ததும் சினிமாதான், சந்திரன் வந்ததும் சினிமாதான், எம்ஜிஆர் வந்ததும் சினிமாதான், என்டிஆர் வந்ததும் சினிமாதான் என்று சொல்லி அந்த சினிமாவை பற்றி சொல்லுகின்ற பொழுது ஒரு பாடல் வரிகளை கவிஞர் எழுதுவார். அதே போல இதோ நம் ஆசிரியர் அவர்கள் இசை கருவியை கொண்டு வந்து இந்த பகுதி நமது இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய அனைத்து இடங்களிலும் அனைத்து மக்களும் பாடுகின்ற வண்ணமாக, வழிபாட்டு பாடலை பாடுகின்ற வண்ணமாக உருவெடுத்து கொடுத்தவர்கள், உருவெடுத்தவர்கள் நமது ஆசிரியர் என்றால் அது உண்மை. எனவே இந்த உரு கருவாகி இந்த உரு கருகாமல் நிச்சயமாக இருக்கும் என்பதை உணர்த்துவது இந்த பாடல் புத்தகம். இது என்றும் கருகாது. உருவாக்கப்பட்ட கருவிலை உருவாக்கப்பட்ட இந்த பாடல் வரிகள் கருகாமல் இருக்க உருவாக்கப்பட்ட தந்திருக்கின்ற இந்த புத்தகத்தை வெளியிடுவதற்காக உதவிய, உருவாக்குவதற்காக உதவிய இந்த குடும்பம் நமது பங்கு தந்தை பிரான்சிஸ் அடிகள் அவர்கள். அதில் சிறப்பாக தந்தையர்கள் பற்றி சொல்லுகின்ற பொழுது நமது தென்மண்டலத்திலே தேவ அழைத்தல் பணிக்குழுவின் இயக்குநராக ஒவ்வொரு மூலை முடுக்கெல்லாம் சென்று இந்த தேவ அழைத்தல் விதையை விதைத்துக் கொண்டிருக்கிறார். செல்லும் இடமெல்லாம் சிறுவர்களை சந்தித்து இந்த விதையை விதைத்துக் கொண்டிருக்கிறார். எனவே அதற்கு பொருத்தமான ஒரு நபர், பொருத்தமான ஒரு பணிக்குழுவை ஏற்றுக்கொண்டிருக்கிற வேளையிலே பொருத்தமான இந்த பணியை ஏற்று சிறப்பாக வடிவமைத்து தந்திருக்கின்ற இந்த நாளிலே நமது தந்தை அவர்களை பாராட்டு வண்ணமாக கரவோசை எழுப்பி அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம் நம் குடும்பத்தின் சார்பாக. எனவே தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதித்து வாழ்பவன் மனிதன் என்று சொல்வார்கள். தடம் பார்த்து வாழ்வதை விட தடம் தடம் பதித்து வாழ்பவன் என்று சொல்வார்களே, நம் ஆசிரியர் அவர்கள் தடம் பதித்திருக்கிறார்கள். எனவேதான் இத்தனை சிறப்புகள் அவருக்கு, அவரால், அவருக்கு மட்டுமல்ல, அவரால் இந்த வழிபாட்டுக்கு, இந்த ஆலயங்களுக்கு, இந்த பகுதியில் இருக்கிற அனைத்து பாடல் குழுவினருக்கும் என்று சொல்லி உருவாக்கி தந்த நம் ஆசிரியர்களுக்கு நம் அனைவரின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள மட்டுமல்லாமல் இந்த புத்தகத்தை வெளியிடுவதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த புத்தகத்தை வாங்கி பாடி பயன்படுத்துகின்ற ஒவ்வொரு நினைவிலும் ஆசிரியர்கள் நிச்சயமாக இருப்பார்கள். நல்ல ஆசிரியர் விருது என்பது அரசாங்கம் கொடுக்கின்ற ஒன்றாக இருப்பதை இருப்பதாக இருந்தாலும் கூட நம் ஆசிரியர்களுக்கு இறைவன் கொடுத்திருக்கின்ற விருது என்பது நன்று நன்று நம்பிக்கைக்குரிய நல்ல ஊழியர் என்று சொல்லி இந்த ஒரு விருதை இறைவன் இவருக்கு நிச்சயமாக வழங்குவார் என்பதில் எந்த மறுப்பும் இல்லை என்று வாழ்த்தி இந்த புத்தகத்தை வெளியிடுவதிலே பெருமை அடைகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன். இவரது புகழ் என்றும் இருக்கும் என்பதில் எனது எந்த ஐயப்பாடும் இல்லை என்று கூறி இந்த புத்தகத்தை வெளியிடுகின்றேன்.
நம்முடைய ஆசிரியர் ஆனந்த் அவர்கள் தமது முதல் பிரதியை பெற்றுக்கொள்வார்கள். அவர்களை பொன்னாடை போர்த்தி நாம் கௌரவப்படுத்துவோம். மிக சிறப்பான விதத்திலே இந்த புத்தகம் பங்கிற்கு தேவை அப்படின்னு கேட்டபோது இதை செய்கிறோம் என்று சொல்லி முழு சுதந்திரம் கொடுத்தார்கள். இதற்கான பொருளாதார செலவு முழுவதுமே அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஆகவே பங்கு சார்பாக அவர்களுக்கு நன்றிகளையும் சிறப்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். புத்தகத்தை நம்முடைய பேரருட் தந்தை அவர்கள் இப்போது வெளியிடுவார்கள். இரண்டாவது புத்தகத்தை அருட்தந்தை ஜெகதீஷ் அவர்கள் அருட்சகோதரி கரோலின் அவர்களுக்கு கொடுத்து அவர்களையும் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துவார்கள். இது இறையிலக்கல்வி, இறையிலக்கல்வி பெற்றவர்களுக்கு நாம் செய்கிற சிறப்பு. ஆகவே இது சாதாரண நிகழ்வு மட்டுமல்ல, இறையழைத்தலை விதைக்கிற நிகழ்வு. இங்கிருக்கிற பிள்ளைகள் இதை பார்த்து இறையிலத்தில் வர வேண்டும், கடவுளை பணிக்கு வர வேண்டும். ஆகவே தென்மண்டல இறையிலக்கல் பணிக்குழு சார்பாகவும் இதை செய்கிறோம். அருட்சகோதரி ஆன்சிட்டா அவர்களையும் அன்போடு இந்த மேடைக்கு அழைக்கிறோம். அவர்களுக்கு இந்த புத்தகத்தை கொடுத்து நாம் கௌரவப்படுத்துவோம். அருட்சகோதரி ஆன்சிட்டா அவர்களை நம்முடைய அருட்தந்தை மரியாதைக்குரிய தந்தை லியோன் அவர்கள் கௌரவப்படுத்தி இந்த புத்தகத்தை வழங்குவார்கள்.
இப்பொழுது ஒரு சில மணித்துளிகளில் நாம் கொண்டாடப்பட்டு மறந்துட்டீங்களா? நம்முடைய அருட்தந்தையர்களுக்கு ஒரு சில மணித்துளிகளை நன்றி செலுத்துகிறோம். நம்முடைய அருட்தந்தை ஒய்டி ராஜன் அவர்கள், ஒய் தேவராஜன் அவர்கள், தந்தை அவர்கள் சிறப்பான விதத்திலே இங்கு வந்து நல்லதொரு சிறப்பான திருப்பலி நிறைவேற்றிருக்கிறார்கள். அருமையான வார்த்தையை சொல்லியிருக்கிறார்கள். மிக அழகான விதத்திலே திருப்பலி நிறைவேற்றிருக்கிறார்கள். எப்போது வேண்டுமானாலும் வருமுறை தந்தை நம்முடைய ஆசிரியர் குடும்பத்தோடு நெருங்கிய உறவு கொண்ட தந்தை அவர்கள். ஆகவே அவர் வந்ததற்காக நாம் கைத்தட்டி அவர் நன்றி செலுத்துவோம். இந்த புத்தகத்தை கொடுத்து அவர்களுக்கு நம்முடைய அன்பளிப்பை தெரிவித்துக் கொள்வோம். அருமையான மறைவுரை, மறைவுரை கோதுமை மணி, அதை பற்றி இவ்வளவு சிறப்பாக அருமையான விதத்திலே நாம் வியந்து பார்க்கிற அளவுக்கு தந்தை இருக்கிறார்கள். இனி நீங்க சப்பாத்தி போடும்போது உங்களுக்கு கண்டிப்பா ஃபாதர் லியோன் ஞாபகம் கண்டிப்பா வரும். அது உயிரோடு இருக்கும்போது கோதுமை, இறந்த பிறகு கோதுமை, அது மறக்க முடியாத ஒரு மறைவுரை. ஆகவே ஏற்கனவே இரண்டு முறை நாம் இது மூன்றாவது முறையாக ஆசிரியர்களை கௌரவப்படுத்துகிறோம். இரண்டு முறை ஏற்கனவே மறைவுரை கொடுத்தார்கள். இந்த முறை கேட்டபோது தந்தையவர்கள் வித்தியாசமான ஒரு கோணத்திலே மறைவுரை பார்த்து தந்தையவர்கள் நம்முடைய அன்பு ஆசிரியர்கள் என்று பேசினார்கள். ஆகவே அவர்களை நாம் நன்றியோடு நினைத்து பார்க்கிறோம், கை தட்டுகிறோம். அவர்களுக்கு இந்த அன்பு பரிசு கொடுத்து நாம் மகிழ்கிறோம். அன்புக்குரியவர்களே, நம்முடைய பேரருட்தந்தை நெல்சன் பால்ராஜ் அவர்கள் அனைத்து பணிக்குழுக்களுடைய ஒருங்கிணைப்பாளர். இந்த தென்பகுதியிலே மிக சிறப்பாக பணிகள் நடைபெறுவதற்கு தந்தையர்கள் தான் எல்லா விதமான காரியங்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அண்மையிலே தந்தையர்களை பற்றி பேசிய ஒரு ஃபாதர் பேசினார். அவர் முப்பது வயதில் முப்பது வயதில் எவ்வளவு வேகமாக ஓடினாரோ அதே வேகத்தில் தான் இப்போது ஓடுகிறார் என்று சொன்னார்கள். வர வர வேகம் குறைகிறது, வர வர மனிதனுடைய வேகம் குறைகிறது. தந்தை பற்றி ஒரு பெரிய ஃபாதர் பேசினார், வயதில் மூத்தவர் சொன்னார், நான் முப்பது வயதில் அவரை பார்த்தேன், அதே வேகத்தில் தான் இப்போது ஓடுகிறார் என்று சொன்னார். ஆகவே மிக வேகமாக ஓடுகிற தந்தை, எல்லோரையும் ஊக்கப்படுத்துகிற தந்தை. நான் இறையிலங்கள் பணிக்காக எங்கு அழைத்தாலும் ஓடி வருவார்கள், ரொம்ப உற்சாகப்படுத்துவார்கள். அவர்கள் மூலமாக இந்த தென்பகுதியிலே புதிய மறைமாவட்டம் வருவதற்கும் கடவுள் உதவி செய்வார். ஆகவே இவ்வளவு சிறப்புக்குரிய தந்தையர்களுக்கு நாம் கைத்தட்டி நம்முடைய நன்றிகளை சிறப்பாக தெரிவித்துக் கொள்வோம். இந்த புத்தகத்தை கொடுத்து நாம் அவர்களை கௌரவப்படுத்துவோம்.
அன்புக்குரியவர்களே, நம்முடைய நம்முடைய அருட்தந்தை மைக்கேல் ஜெகதீஷ் அவர்கள், மைக்கேல் ஜெகதீஷ் அவர்கள் மிக சிறப்பான விதத்திலே எனக்கு ஒரு வருடம் அவர்கள் பாஸாக இருந்தார்கள். அவர்கள் எனக்கு ஒரு வருடம் வழிகாட்டினார்கள். வழிகாட்டி சிறப்பான விதத்திலே உதவி செய்தார்கள். மிகவும் அன்பாக உண்மையாக நேசிக்கக்கூடியவர்கள். அவர்களிடத்தில் உண்மையான அன்பு இருக்கும். அதை நான் இந்த காலங்களில் அதிகமாக பார்த்து கடவுளை போற்றிருக்கிறேன். எப்போது வேண்டுமானாலும் வருவார்கள். நம்ம அவருடைய நிகழ்வுக்கும் தந்தையவர்கள் அழைப்பார்கள். நாம் விஜயநாராயணத்திலே ஒரு சப்பரம் செய்கிற ஒரு பணி, அதற்கு அங்கு தினையூர்தி மக்களை ஊக்கப்படுத்தி மிகப்பெரிய ஒரு தொகையை தந்தையவர் கொடுத்தார்கள். அதை மறக்கவே முடியாது. ஆகவே தந்தையவர்கள் செய்திருக்கிற உதவி இன்னும் அவர்கள் என்னை வழிநடத்துவார்கள். அதற்கெல்லாம் சேர்த்து தந்தையவர்களுக்கு நன்றிகளை சிறப்பான விதத்தில் தெரிவித்துக் கொள்வோம். இந்த புத்தகத்தை கொடுத்து நாம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். அருட்தந்தை எஸ் கே மணி அவர்கள் சிறப்பான விதத்திலே இன்றைக்கு நம்மோடு வந்திருக்கிறார்கள். தந்தையுடைய மறைவுரைக்கு இந்த பல ஊர்கள் அடிமையாக இருக்கிறார்கள். எங்கு திருவிழா வேண்டுமானாலும் எஸ் கே மணி அவர்களை தான் அழைக்க வேண்டும் என்று சொல்லி மக்கள் சொல்கிறார்கள். அந்த அளவுக்கு மிகவும் திறம்பட கடவுளுடைய வார்த்தையை எடுத்துரைக்கக்கூடியவர்கள். அவர்கள் மறையுரை வைக்கிற போது இறை வார்த்தை இல்லாமல் இருக்காது. இறை வார்த்தையின் அடிப்படையில் தான் மறையுரை வைப்பார்கள். அப்படி இறை வார்த்தையை ஊக்குவிக்கிற, இறை வார்த்தையை உருவாக்குகிற, விதைக்கிற தந்தையவர்கள் இன்றைக்கு வந்தது சிறப்பு. சிறப்பாக நம்முடைய ஆசிரியர்களை பற்றி பேசியிருக்கிறார்கள். ஆகவே அவர்களை நாம் நன்றியோடு நினைத்து பார்க்கிறோம். கைதட்டி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். இங்கு வந்திருக்கிற இலக்கம் அள்ளித்தரும் அதிசய ஆரோக்கியத்தை நோக்கி வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்று நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அருட்சோதரிகள், அருட்சோதரிகள் ஒவ்வொருவரையும் சிறப்பான விதத்திலே நன்றியோடு நினைத்து பார்க்கிறோம். எல்லா அருட்சோதரிகளும் கைதட்டி பாராட்டுகளை வாழ்த்துக்களை சிறப்பான விதத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அன்புக்குரியவர்களே, அருட்சகோதரிகள், அருட்சகோதரிகள், அருட்சகோதரி வந்திருக்கிற ஆசிரியர்கள், அருட்சகோதரி கரோலின் அவர்களோடு ஆசிரியர் வந்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் பங்கு தந்தையின் முன்பாக இருக்கிற இடத்திலே உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. குறுக்கெளிப்பு பங்கு தந்தையின் இல்லத்தின் உள்ளே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மக்களுக்கு ஆசிரியர் அவருடைய இல்லத்தில் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே அனைவரும் மகிழுற வயிறார உணவுண்டு மகிழ உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, அத்தனைக்கு நன்றி.
நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு சதா காலமும் ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திர நமஸ்காரமும் உண்டாக கடவது.
கிறிஸ்து சிலுவை அடையாளத்தின் எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். எங்கள் சர்வேஸ்வரா, பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே.
ஆமென். தூய கன்னிமரியே, என்றும் எங்கள் அன்னையாயிரும், எங்களுக்காகவும் எல்லா ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்காகவும் வேண்டிக் கொள்ளும்.
தூய கன்னிமரியே, என்றும் எங்கள் அன்னையாயிரும்.
கிறிஸ்து ராஜா வாழ்க! உம்முடைய ராஜ்யம் வருக! மரியே வாழ்க!